குழந்தைகளோட வளர்ச்சி மகிழ்ச்சியை தந்தாலும் அவர்களோட உடல் பருமன் பெற்றோருக்கு கவலையே தருகிறது. குழந்தைகள் உடல் எடை கொண்ட நாடுகளோட பட்டியல்ல இந்தியா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவுல ஒன்று புள்ளி நாற்பத்தி நான்கு கோடிக்கும் அதிகமான குழந்தைகள் உடல் பருமனால அவதிப்படுறாங்க. உடல் பருமனால நீரிழிவு, இரத்த அழுத்தம், கீழ்வாதம், பித்தப்பை பிரச்சனை, சுவாச கோளாறுகள், இதய நோய்கள் போன்றவை குழந்தைகள் கிட்ட அதிகரிச்சிருக்கு. சரி, ஒரு குழந்தைக்கு வயதுக்கு ஏத்தபடி எவ்வளவு எடை இருக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு வயது ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் ஒன்பது புள்ளி ஐந்து கிலோ முதல் பத்து புள்ளி இரண்டு கிலோ வரை எடையில் இருக்கலாம். இரண்டு முதல் ஐந்து வயது வரையிலான ஆண் குழந்தை பனிரெண்டு புள்ளி மூன்று கிலோ முதல் பதினாறு கிலோ வரையிலும், பெண் குழந்தை பனிரெண்டு முதல் பதினைந்து கிலோ வரையிலும் இருக்கலாம். மூன்று முதல் ஐந்து வயது வரையிலான ஆண் குழந்தை பதினான்கு முதல் பதினேழு கிலோ வரையிலும், பெண் குழந்தை பதினான்கு முதல் பதினாறு கிலோ வரையிலும் இருக்க வேண்டும். ஐந்து முதல் எட்டு வயது வரையிலான ஆண் குழந்தையாக இருந்தால் இருபது முதல் இருபத்து ஐந்து கிலோ வரையிலும், பெண் குழந்தையாக இருந்தால் பத்தொன்பது முதல் இருபத்து ஐந்து கிலோ வரையிலும் எடையில் இருக்க வேண்டும். ஒன்பது முதல் பதினோரு வயது வரையிலான சிறுவர்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டு கிலோ வரையிலும், சிறுமிகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்து மூன்று கிலோ வரையிலும் இருக்க வேண்டும். பனிரெண்டு முதல் பதினான்கு வயதுள்ள சிறுவர்களாக இருந்தால் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஏழு கிலோ வரையிலும், சிறுமிகளாக இருந்தால் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு கிலோ வரையிலும் எடையில் இருக்க வேண்டும். பதினைந்து முதல் பதினெட்டு வயதுக்குள் இருக்கும் விடலை வயதினரில் ஆண்கள் ஐம்பத்தி எட்டு முதல் அறுபத்தி ஐந்து கிலோ வரையிலும், பெண்கள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி நான்கு கிலோ வரையிலும் இருக்க வேண்டும்.